ஒரே ஒரு தொகுதியில மட்டும் எலெக்ஷன் நடத்தி வச்சாங்க. எங்க எந்த தொகுதிங்க ஐயா? உங்க தொகுதி, வேலூர் பாராளுமன்ற தொகுதி, உங்க தொகுதி வாணியம்பாடி. எதுக்கு ஐயா? யார் எலெக்ஷன்ல நிக்கிறாங்களோ அந்த கட்சியினுடைய கேண்டிடேட் வீட்டுல 12 கோடி ரூபாய் பறிமுதல் பண்றாங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க ஐயா, 12 கோடி. எதுக்கு ஐயா? மக்களுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் நைட்டு பணம் கொடுக்கறதுக்காக 12 கோடி ரூபாய். அதன் பிறகு தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு 2019 ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்துச்சு. அதிலே நம்முடைய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் 8141 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். இன்னைக்கு கதிரானந்த் என்பவர் யார்? மக்களோட மக்களா இருந்திருக்காங்களா? இல்ல ஏசி சண்முகம் மாதிரி இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மாதிரி பட்டி தொட்டியா போறேன், நான் 80ல எம்எல்ஏவா இருந்தேன், 84ல எம்பியா இருந்தேன், மக்களுக்காக நான் பாடுபடுறேன், இங்க மக்களுக்காக பண்றேன். அவர் என்ன, அவர் சாதனை என்னங்கன்னா, கிங்ஸ்டன் அப்படின்னு ஒரு பள்ளி நடத்துறார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய பள்ளி கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளி. உங்க எம்பி கதிரானந்த் கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளிங்க கூட வாங்க, உள்ளே 3 மொழிகள் சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ் மொழி, ஆங்கில மொழி, ஹிந்தி மொழி. ஆனா வெளியே போஸ்ட் பண்றாங்க, நாங்க ஹிந்திக்கு எதிரி. இந்த மாதிரி கோமாளியில பார்த்துருக்கீங்களா ஐயா? அவர் நடத்தக்கூடிய சொந்த கிங்ஸ்டன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துக்குள்ள உள்ள போனா 3 மொழி. நாம் என்ன சொல்றோம்? மோடி என்ன சொல்றாங்க? உலகம் வளர்ந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. இன்னும் 25 வருஷத்துல உலகத்தினுடைய மைய புள்ளி இந்தியாவை நோக்கி வரும். அன்னைக்கு நீங்க 2 மொழி பேசுனீங்கன்னா எப்படி உலகத்தை ஆள போறீங்க? இங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி ஐரோப்பிய நாடுகள் ஒரு பிரான்ச் ஆபீஸ் ஓபன் பண்ணி எப்படி நீங்க பண்ணுவீங்க? அமெரிக்காக்கார உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கான். 2047 முடியும் பொழுது நாம் உலகத்தை ஆளப் போகின்றோம். வல்லரசு நாடாக வரத்தான் போகின்றோம். எந்த மாற்று கருத்து இல்ல. 142 கோடி மக்கள் இருக்கிறோங்க ஐயா. அமெரிக்காவை முந்தி அடிக்க போறோம். அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம இல்ல சார், ஒன்லி தமிழ். பிரெஞ்சுக்காரன் நீ தமிழ்ல பேசு, ஜெர்மன்காரன் நீ தமிழ்ல பேசு, அல்லது இந்தியாவில யாராக இருந்தாலும் கூட நீ தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா தமிழ்ல பேச. இல்லையா? நம்முடைய மொழி பெரியது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மகாகவி சுப்பிரமணிய பாரதி முண்டாசு கவிஞன் சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. நான் எப்ப சொன்னாங்க? ஒரே ஒரு தமிழ் மொழியை திமுக கார மாதிரி படிச்சுட்டு தாய்மொழியை இதுதான் சூப்பர். நானா 14 மொழிகளை படித்து விட்டு மகாகவி சொன்னான், என்னுடைய தாய்மொழிக்கு நிகரான மொழி எங்கும் இல்லை என்று. லத்தீன், பிரெஞ்சு எல்லாம் எல்லாம் முண்டாசு கவிஞனுக்கு தெரியும். இவனுக்கு இன்னைக்கு 2 மொழி. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் காலேஜ் பள்ளியில 3 மொழி. அந்த குழந்தைங்க பணம் கொடுத்து 1.5 லட்சம் பணம் கொடுத்து படிச்சாங்கன்னா 3. ஆனா அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு 2 மொழி என்னங்க ஐயா அது? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள 2 மொழி வேணா எல்லா பள்ளியிலும் 2 மொழி கொண்டு வா. அதெல்லாம் நீ நடத்துற கான்வென்ட் ஸ்கூல்ல 3 மொழி, பக்கத்துல ஏவா வேலு ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துறாங்க. நேற்று திருவண்ணாமலை முடிச்சுட்டு வந்தேன், அந்த ஸ்கூல்ல 3 மொழி, ஃபாரின் லாங்குவேஜஸ். ஆனா அரசு பள்ளி நம்ம குழந்தைகள் போய் படிச்சா அவங்க 2 மொழி தான் படிக்கணும். ஏன்னா அவங்க முன்னேறக்கூடாது, இங்கேயே இருக்கணும், இதே ஊர்ல இருக்கணும், ஊரை தாண்டி போக கூடாது. அவங்க தந்தை ஏழையா இருந்தாங்க, இவங்களும் ஏழையா இருந்தாங்க, யாருக்காச்சும் கூலி வேலைக்கு போகணும், அதை தயார் பண்ணியா. என்ன அநியாயம் இது?
அதனால்தான் நாங்கள் கேட்கின்றோம், அண்ணே மூன்று மொழியை குறைவுன்னு சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஐந்து மொழியை கொண்டு வருவோம். ஐந்து மொழி குழந்தைகளை படிக்க முடியாதா? ஒரு 10 வயசு 15 வயசு குழந்தைக்கு அஞ்சு மொழியை படிக்க முடியாதாங்கன்னா? முண்டாசு கவிஞன் 14 மொழி பேசுவோம். இன்னைக்கு எத்தனை பேர் டிப்ளமேட்ட பாருங்க, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசர், நீங்க இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆகிட்டு உங்க குழந்தை ஐஏஎஸ் படிக்க வைக்கணும், படிக்க வைக்கிறீங்க. உங்க குழந்தை தமிழ்நாட்டில இருந்து ஐஏஎஸ் படிச்ச உடனே லபாஸ்னா போன உடனே வேறு மொழியை கத்துக்க ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு நான் கன்னடா கத்துக்க ஆரம்பிச்சேன், ஹிந்தி கத்துக்க ஆரம்பிச்சேன். இங்க படிச்சு முடிச்சோடனே கத்துக்க ஆரம்பிக்கணும். இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் டிப்ளமேட்டா போறீங்களா, அரபு மொழி கத்துக்கணும், பிரெஞ்சு கத்துக்கணும், பாரசீகம், சைனீஸ் கத்துக்கணும். அப்ப இந்த குழந்தை 26 வயசுல எங்கேயா போய் நிற்கும்? அதனால இந்த முட்டாள்தனமான அரசியலை எல்லாம் 2024ல வடிகட்டிய முட்டாள்களை வீட்டுக்கு அனுப்புனுங்க. இவங்கெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு பார்த்தேன், என் கையில் இருக்கு. நேற்று ஒரு நண்பர் அனுப்பிச்சாங்க, அந்த கிங்ஸ்டன் சிபிஎஸ்சி பள்ளியில வெளியே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வச்சிருக்காங்க, இங்கே நீட்டு கோச்சிங் சிறப்பாக கொடுக்கப்படும். ஆனா அவங்க வந்து நாங்க நீட்டுக்கு எதிரிப்பாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க எல்லாம் படிக்க கூடாதாமா, நமக்கு என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடாதாமா, நாம பழைய மாதிரி 1.5 கோடி ரூபா, 6 கோடி ரூபா, 5 கோடி ரூபா கேபிடேஷன் குடிச்சு ஜெகத் ரட்சகன் காலேஜ்ல போய் சேர்ந்து அப்புறம் அந்த டாக்டர் 8 கோடி ரூபா அவன் படிச்சுட்டு வந்தாருன்னா, நீ காய்ச்சல்ல போனா 2000 ரூபாய்க்கு ஸ்கேன் ரிப்போர்ட் எழுதாம 5 ரூபா மாத்திரை வாங்கி கொடுப்பாரு. 6 கோடி ரூபா பணம் கொடுத்து படிச்சுட்டு வர டாக்டர் ஜெகத் ரட்சகன் காலேஜ்ல நீ காய்ச்சல்ல போனா 5 ரூபா மாத்திரையில சரி பண்றது என்ன பண்ணுவாரு? காய்ச்சலா ஒரு ஸ்கேன் எடுப்போமா? நீங்க சொல்றாங்க காய்ச்சல் தானே, 2 நாள் தானே, அது காய்ச்சலா இருந்தா ஒரு ஸ்கேன் எடுத்தா நல்லா இருக்கும். அதுதான் எம்டி ரேடியாலஜி 10 கோடி ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது ஐயா. 10 கோடி ரூபாய்க்கு எம்டி ரேடியாலஜி. காலில் புண்ணு, அதுக்கும் வயிற்றுல சம்பந்தம் இருக்குமா? ஒரு உள்ள எண்டோஸ்கோபி பார்த்தலாமா? புதுசாவே காலில் புண்ணுக்கும் எண்டோஸ்கோபி வயிற்றுக்குள்ள ஏன் விடுறேன்? இல்லைங்க, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கவர் பண்ண மாட்டேன். இன்னைக்கு நீட்டிலே நாம் 5 ரூபாய் மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். 5 ரூபாய் டாக்டர் ஐயா நீட்டில் உருவாக்கி 18,500 ரூபாங்க ஐயா ஃபீஸ். அரசு மருத்துவக் கல்லூரியில நீட்டு போனா ஒரு குழந்தை 18,500 ரூபாய் ஃபீஸ். அது ஸ்டெத்தஸ்கோப் அந்த கோட்டுக்கு தான் 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா. 18,500 ரூபாய்க்கு மெடிசன் ஒரு வருஷம் படிச்சுட்டு வர்றாங்க அரசு மருத்துவக் கல்லூரி. அதற்காக நாம் போராடி கொண்டிருந்தால் இவங்க பார்த்தீங்கன்னா நடத்தக்கூடிய தனியார் கான்வென்ட்ல நீட்டு பயிற்சி கொடுப்போம். ஆனா மைக் எடுத்து நாங்க நீட்டுக்கு எதிரி. இந்த நேரத்தில் எத்தனை தடவை அந்த கோமாளிகளை பார்க்கறது இல்லையா? ஒரு தகுதி இருக்குதுங்களா? இப்ப கதிரானந்த் எம்பி அவர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஒரு தகுதி ஒன்று சொல்லுங்க ஐயா. அண்ணே அவர் சமூக சேவகர்னே, அண்ணே அவர் 20 வருஷம் விவசாயம் பார்த்தாருனே, அண்ணே நம்ம டிச்சல குப்பையெல்லாம் விழுந்து அவர் தானே பொறுக்குவாரு, அண்ணே ஒரு 100 முறை ரத்தம் கொடுத்தாருனே, அண்ணே மக்களுக்காக எவ்வளவு சேவை பண்ணார் தெரியுமானே. அவருடைய ஒரே தகுதி சன் ஆஃப் துரைமுருகன் என்பது மட்டும் தானே தவிர மக்களுக்கு பணி செய்வதில் அடிப்படையில் எந்த வித தகுதியும் இல்லாதவங்க எப்படி? அது எப்படிங்க நீங்க அனுமதிக்கிறீங்க? அது வாணியம்பாடியில் எப்படிங்க அனுமதிக்கிறீங்க? அனுமதிக்க கூடாது.
பாலாரை பத்தி பேசியிருக்காரா? அசுத்தம்னு பேசியிருக்காரா? சரி பண்ணு பேசியிருக்காரா? குழந்தைகளுக்கு நல்ல தண்ணீரை அதில் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருக்கின்றாரா? எதுவும் இல்லை. தற்கொலைகள், ஆட்சியில் இருப்பதற்கு பதவி வெறி பிடித்த பேய்கள் அவங்க. பதவி வெறி பிடித்த பேய். திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரணும். உடனே மைக் எடுத்து வருவாங்க, பிஜேபி ஓட்டு போடாதீங்க. அடுத்து அடுத்து வருவார் மைக்ல. அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிர். ஏங்க, உலகத்தில் இருக்கிற நாடுகள் சர்டிபிகேட் கொடுக்குறான். இவங்களுக்கெல்லாம் அரபு எமிரேட்ஸ் பத்தி சொல்லணும். 7 எமிரேட்ஸ் இருக்குது இல்லையா UAE-ல. 7 மன்னர்களுக்குமே சண்டை. மோடி அவர்கள் சென்றால் மட்டும் 7 பேர் ஒன்னா வருவாங்க விமான நிலையத்துக்கு வரவேற்பு. அது மோடி என்கின்ற மனிதனுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தனிப்பட்ட மரியாதை. இந்த திமுக காரங்க போக சொல்லுங்க, குதிரை லாயத்துல கை கட்டி உட்கார வச்சிருப்பாங்க. கை கட்டி உட்கார குதிரை லாயத்துல. ஐயா, மெக்கா மதினா மசூதி இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவுக்கு தெரியும் இந்திய அரசுடைய ஆற்றல் என்ன, மோடியினுடைய ஆற்றல் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு தெரியும். இங்க இருக்கிறவங்க ஓட்டு அரசியலை வைத்து வைத்து மக்களுடைய மனதிலே அந்த நஞ்சை தடவி தடவி பண்றாங்க. எதற்காக நான் பேசுறாங்க ஐயா? நான் வேற மாதிரி பேசியிருக்காங்க ஐயா. நான் பேச விரும்ப, நான் நினைத்து பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். வேற ஊர்ல பிரச்சனைகள் அதிகம். இந்த பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இந்துத்துவா இந்துவை பத்தி பேசுறதாங்க இல்லை. பிரச்சனைகளை முதல்ல முடிப்பாங்க ஐயா. அதற்கு வாணியம்பாடியில நீங்க எல்லாம் ஒண்ணா இணையணும். உங்க ஊருக்காக நீங்க இணையவில்லை என்றால் உங்களுக்கு தெரியும் மோடி தான் வரப்போறார். மோடிக்கு எதிராக ஐயா, மோடிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஐயா, ஐயா மோடிக்கு எதிராக போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் குப்பை தொட்டிக்கு தான் போகணும். உங்களுக்கு தெரியுங்க. நாம் இன்னைக்கு 55% வாக்கை தாண்டி வெற்றி வர போறோம். நீங்க பாத்துக்கங்க, மினிமம் 55% பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுவாங்க. போன முறை 38, 39% வாங்கணும் ஐயா பாரதிய ஜனதா கட்சி தனியா. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தாமரை மட்டுமே 55% தாண்டும். எப்படி? அப்புறம் எல்லாத்துக்கும் தெரியும் மோடி தான் வரப்போறோம். எல்லாத்துக்கும் தெரியும் மோடி ஆட்சி அமைய போகுது. அதை பயன்படுத்தி நாம் எப்படி நம்ம ஊரை வளர்த்துக்கலாம், நம்ம ஊருடைய பிரச்சனை எப்படி தீர்க்கலாம், அப்படி மட்டும்தான் நீங்கள் யோசிக்க வேண்டும்.